அனைவருக்கும் வணக்கம். 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பொதுவான பிரமிக்க வைக்கக்கூடிய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே மற்ற தேதிகளில் பிறந்தவர்களுடைய பொது குணங்களையும் பிரமிக்க வைக்கக்கூடிய பண்புகளையும் நாம் பதிவிட்டிருக்கிறோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 3 என்ற எண் குருவிற்குரிய இடமாக பார்க்கப்படுதுங்க. குருவின் எண்ணாக இந்த 3 குறிக்கப்படுகிறது. மிக பெரிய கிரகமாக இருக்கக்கூடிய வியாழன் அமைப்பை பெறக்கூடியது இந்த 3 என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக பார்க்கப்படுதுங்க. அதுவும் அதீத சுபபலம், நன்மை நிறைந்த குருவின் ஆதிக்கம் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். எனவேதான் இவர்களுடைய பிரமிக்க வைக்கக்கூடிய குணங்கள்ல அடக்கம், பொறுமை, நேர்மை, நாணயம் இந்த குணங்கள் இயற்கையாகவே 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது. எப்போதுமே தன்னை விட மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்களாகவும் இருக்கின்றனர். விட்டு கொடுத்து செல்வதில் ஒரு தலை சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். மற்றவர்களிடம் அதிக மனிதாபிமானத்துடன் பழகக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். மற்றவர்களின் நலனிற்காகவும் மற்றவர்களின் சிரமத்தை குறைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்களிலும் ஈடுபடுவார்கள். நல்ல எண்ணத்துடன் அனைத்து விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உடையவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலும் இல்லாதவர்களாக இருப்பார்கள் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை இலக்காக கொண்டு அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர். தன்னுடைய பேச்சாற்றலால் மற்றவர்களை வசியப்படுத்தக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு போன்றவற்றை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தலை சிறந்தவர்களாகவும் இருக்கின்றனர். நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். எனவே பேராசிரியர் மற்றும் போதகர் போன்ற பணிகளில் மிக அதீதமாக காணப்படுகின்றனர். 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கம் கொண்டவர்கள். எனவே தன்னம்பிக்கை என்பது இவர்களுக்கு குறைவில்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. மனதில் உதிக்கக்கூடிய கருத்துக்களை மிக சிறப்பாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் இவர்கள். சுய கௌரவத்தையும் மதிப்பையும் உயிருக்கு மேலாக பயணி பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர். தீமைகளுக்கு எதிராக போராடி வெற்றி காணக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். பண வசதி வாய்ப்பு இருந்தாலும் இல்லாட்டினாலும் மற்றவர்களை சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கின்றனர் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். கலைத்துறை, அரசியல் துறை போன்றவற்றிலும் தங்களது ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்தக்கூடியவர்கள். மிக அதிகமாக தொழில்துறையில சாதனை புரிபவர்களாகவும் இருக்கின்றனர். நாட்டின் மிக பெரிய நிர்வாகத்தில் சீரமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களிடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. வாழ்க்கையை படிப்படியாக உயர்த்துவதற்கு, முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கு நல்வேறு விதமான நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க இருக்குங்க. இவர்களுக்கு பொன், வீடு, நிலம், வாகனம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், வளமான வாழ்க்கை அமையும் என்பதிலும் சந்தேகமில்லை. பல்வேறு கலை நயத்துடன் அத்தனை பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய இவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அதில் கிடைக்காத மகிழ்ச்சியானது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும்போது அளவற்ற மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களாக இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மேலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலினுடைய பின்புலம் அறிந்து அவற்றை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவதில் தனித்திறமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். மேலும் இவர்களுடைய சிறப்பு குணங்களாக பிரமிக்க வைக்கும் குணங்களாக பார்க்கப்படுவது மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் அறிவாற்றல் என்பது மிக அதீதமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். குருவின் ஆதிக்கம் இருப்பதால் எந்த ஒரு சிந்தனையும் உயர்ந்த சிந்தனையாக பெற்றிருப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு உயர்ந்த சிந்தனையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். பெரும்பாலும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை என்பது அதீதமாக இவர்களிடம் இருக்கிறது. இவர்களது இயல்பான குணமாகவே இந்த உதவும் மனப்பான்மை என்பது இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்குங்க. மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பலத்தை மென்மேலும் அதிகரித்துக் கொள்வதற்காக பல்வேறு விதமான ஆன்மீக பணிகளிலும் ஈடுபடுவார்கள். ஆன்மீக நாட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு. சரீர பலமும் ஆன்ம பலமும் மிக முக்கியமானது என உணர்ந்து அதற்கென பல்வேறு சிறந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தன்னிகரற்றவர்களாகவும் செயல்படுகின்றன. இவர்களது நுண்ணிய அறிவாற்றலானது நல்ல முறையில் பயன்படுத்தி நிகரற்ற பொருட்கள் சேர்ப்பது, புதிய கண்டுபிடிப்புகள் செய்வது போன்ற அனைத்திலும் மிக சிறந்த வல்லவர்களாக பார்க்கப்படுகின்றன. இவர்கள் மிக பெரிய அளவிற்கு மூளை பலம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் கலைத்துறையில் அதிக ஈடுபாடு செலுத்தக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு இருக்கிறது. உணர்ச்சிகளை மென்மேலும் பல்வேறு விஷயங்கள்ல வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை பெற்றவர்களாக இருக்கின்றனர். எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தின் தன்மையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலை மற்றும் இல்லற வாழ்க்கை போன்ற அனைத்திலும் அதீதமான பற்றும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு சில சமயங்கள்ல விட்டு கொடுத்து செல்லாத இவர்கள் பெரும்பாலும் விட்டு கொடுத்து செல்வதையே ஒரு இயல்பாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களுக்கு இயல், இசை, நாடகம் போன்றவற்றிலும் அதீதமான கவனமும் ஈடுபாடும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறையில பெயரும் புகழும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக இருக்கிறது. ஓவியம், காவியம், சிற்பம் என பலவிதமான திறமைகளை பெற்றவர்களாகவும் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் அவற்றை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர்களாகவும் இருப்பார்கள் என்பது இவர்களுக்கு மேலும் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பண்பாக இருக்கிறது. நடுத்தர வயதிற்கு மேல் நல்ல புகழ் கிடைத்து செல்வ செழிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு பலருக்கு கிடைக்கிறது. செல்வ செழிப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மனப்பான்மையை பெற்றவர்களாக இருக்கின்றனர் இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். இது இவர்களுடைய ஒரு சிறப்பு பிரமிக்க வைக்கக்கூடிய குணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை வசதி வாய்ப்பு உயர்த்துவதற்காக எவ்வளவு கடினமான வேலையை கூட மன மகிழ்ச்சியுடன் எளிதாக செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கார்கள்.
எந்த ஒரு பணியையும் திட்டவட்டமாக செய்து முடிக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் அரசியல், சமூக சேவை போன்ற பொது பணிகளிலும் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக உள்ளனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் அதைவிட கூடுதல் சிறப்பு எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்ற நல்ல குணம் கொண்ட சிறந்த அறிவாளிகளாக இருக்கின்றனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் தன்னை எப்படி மதிக்கிறார்களோ அதே போன்று மற்றவர்களுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மதிப்பு இல்லாத இடத்தில் ஒருபோதும் இவர்களுடைய பங்களிப்பு என்பது இல்லாத ஒரு அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த குணத்தை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். தன்னை நம்பியவர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கும் தியாக மனம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் சமுதாயத்திற்கு நன்மை விளைவிக்கக்கூடிய பொறியியல், கணிதம், விஞ்ஞானம், மருத்துவம் போன்ற துறைகளிலும் தலை சிறந்தவர்களாக விளங்குகின்றனர். இந்த மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் ஒருவருடைய வாழ்வில மிகப்பெரிய அளவிற்கு மாற்றத்தையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் உருவாக்குவதில் இவர்களுக்கு பங்களிப்பு என்பது அதீதமாக இருக்கிறது. மேலும் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் சிந்தனை சிற்பியாக இவரது வாழ்க்கையை அந்தந்த கால சூழ்நிலையில ஏற்றவாறு தனக்கு தானாய் வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கின்றனர். குழந்தை பருவத்தில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் வயது பருவத்தில், வயது முதிர்ந்த பருவத்தில் வயது முதிர்ந்ததற்கான தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலும், இளம் பருவத்தில் மிக பெரிய அளவிற்கு புரட்சியை செய்யக்கூடிய அளவிற்கு நல்லதொரு தெளிந்த அறிவாற்றல் கொண்டவர்களாக இருக்கின்றனர். இவர்களுடைய வாழ்க்கை படிப்படியாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில்தான் அமைகிறது. இப்படி மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுடைய பொதுவான பிரமிக்க வைக்கும் குணங்கள் நம்மளை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இது போன்று மற்ற தேதிகளில் பிறந்தவர்களின் குணங்களை பதிவிட்டுள்ளோம். அதை பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.